வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. வணக்கம். நான் முத்தம்மா. முத்து களஞ்சியத்துக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பேச போகிறது சித்தம் தொட்ட சித்தர்கள். அந்த வரிசையில் அகத்திய முனிவரை பற்றி நம்ம இன்னைக்கு கொஞ்சம் பார்ப்போம். agathiyar அப்படின்னோடனே நமக்கு வந்து ஒரு குள்ளமான உருவம், அதுதான் நினைவுக்கு வரும். ஏன்னா நம்ம பார்த்த பழைய முன்னால் உள்ள அகத்தியரை பற்றி படங்கள் எடுத்திருக்காங்க. வேறு காட்சிப்படுத்தினதில் பார்த்தோம்னா சின்ன உருவத்தோடு தான் நமக்கு அவர் வந்து படங்கள்லேயே திரைப்படங்கள்லேயும் வந்திருக்காரு. மற்றபடி அவருடைய ஃபோட்டோஸ், அவருடைய அந்த வரைஞ்சிருக்கிறது, அது எல்லாத்துலேயுமே அதை தான் வரைஞ்சிருப்பாங்க. அவரை குறுமுனி, கலசமுனி, குடமுனி இப்படின்லாம் சொல்லுவாங்க. அதாவது அவர் தோன்றின காலம் அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து சரியாக வரையறுக்கப்பட முடியலை. ரொம்ப முற்காலத்திலேயே ஒரு 4000 ஆண்டுகளுக்கு அதுக்கு மேற்பட்டே அவருடைய காலம் இருந்திருக்கும்னு நினைக்கிறோம். அவருடைய நூல்களில் அவரோட பயன்படுத்தின வார்த்தைகள் இதெல்லாம் பார்க்கும்போது அவருடைய காலம் வந்து முன்னால் பாண்டிய மன்னர்கள் அரசாட்சியில் இந்த முதல் சங்கம், 3 சங்கங்கள் உண்டு தமிழ் சங்கங்கள். முதல் சங்கம், நடுச்சங்கம், கடைச்சங்கம்னு. அதில் முதல் சங்க காலத்தை சேர்ந்தவராக அவர் இருப்பார் அப்படின்னு அந்த வார்த்தை பிரயோகத்தை வச்சு நினைக்காங்க. இவர் மார்கழி மாதம் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. மற்றபடி வருஷம் அதெல்லாம் நமக்கு தெரியலை. இவர் வந்து எப்படி தோன்றினார் அப்படிங்கிறதுக்கு ஒரு கதை இருக்குது. தாரகன் அப்படிங்கிற ஒரு அசுரன் வந்து தேவர்களை, மனிதர்களை எல்லாத்தையுமே ரொம்ப கொடுமைப்படுத்திக்கிட்டு இருந்தான். அவரோட அட்டூழியம் தாங்க முடியாமல் எல்லாருமே போய் இந்திரன்கிட்ட போய் முறையிடுதாங்க. அப்போ இந்திரன் சொல்லுதான், இதை ஒன்றுமே நம்ம செய்ய முடியாது, ஏன்னா அவன் பயங்கரமான வரம் வாங்கி வச்சுருக்கான் ஒன்று, ரெண்டாவது இங்கே ஏதாவது பிரச்சனை பண்ணி நமக்கு ஏதாவது துன்பத்தை ஏற்படுத்திட்டு உடனடியாக போய் கடலுக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கிடுதான், நம்மளால் அதனால் ஒன்றுமே செய்ய முடியல ஆனால் அவனை கொல்றதுக்கு ஒரு சின்ன உருவம் உள்ள ஒருத்தர் தான் கொல்ல முடியும் அப்படின்னு ஒரு வரம் வாங்கி வச்சுருக்கான். அதனால் நம்ம இன்னும் கொஞ்ச காலம் பொறுப்போம் அப்படின்னு அவர் சொல்கிறார். ஆனாலும் நிறைய பிரச்சனைகள் வரும்போது உடனே இவர் என்ன செய்தார், அக்னி பகவானையும் வருண பகவானையும் கூப்பிட்டு, நீங்கள் போய் அந்த கடல் தண்ணியை வற்ற வைக்க முடியுமா? வற்ற வச்சிங்கன்னா உங்கள் வெப்பத்தினாலேயோ அல்லது இவரோட இதனாலேயோ நீங்கள் வற்ற வச்சிட்டிங்கன்னா அசுரனை வெளிப்படுத்தி நம்ம கொன்றலாம் அப்படின்னு இந்திரன் கேட்கார். அப்போ வருணன் அக்னி பகவான் ரெண்டு பேருமே சொல்கிறாங்க, கடல் தான் உலகத்தினுடைய நீர் ஆதாரம், அது இல்லைன்னா உலகமே இல்லை. அப்போ அது இல்லைன்னா எப்படி மழை பெய்யும், எப்படி தண்ணி கிடைக்கும், என்ன மாதிரியான இது இருக்கும், இயற்கை சூழலே மாறிடும். அந்த மாதிரியான ஒரு வேலையை நாங்கள் ஒரு நாளும் செய்ய மாட்டோம் அப்படின்ட்டு அவங்க ரெண்டு பேரும் போயிடுறாங்க. போன அப்புறம் பார்த்தா ரொம்ப கடுமை நிறைய இருந்தோடனே என்ன செய்யன்னு தெரியாமல் மூணு பேரும், இந்திரன், அக்னி, வருணன் மூணு பேருமே பூமிக்கு வராங்க. வரும்போது அவர் பார்த்துட்டு என்ன செய்யன்னு தெரியாமல் எப்படியாவது இதை கொல்லணும் அப்படின்ட்டு மூணு பேருமே அவங்களோட சக்தியை திரட்டி ஒவ்வொரு இதில் விடுறாங்க. முதல்ல இருந்து இவர் வருண பகவான், அக்னி பகவான் வந்து அவருடைய சக்தியை ஒரு சின்ன குடத்தில் விடுறாரு. அப்படி விட்ட உடனே அந்த குடத்துக்குள்ளேருந்து ஒரு குழந்தை உருவாகி வெளியே வருது. அந்த குடம் அளவு தான் இருக்குது. அவர் தான் agathiyar. அவர் வந்த உடனே அவர்கிட்ட போய் அவர் உடம்பே கொதிச்சுக்கிட்டு இருக்கு. ஏன்னா அக்னி பகவானோட மகன் அப்படிங்கிறதுனால அவர் உடம்பே கொதிச்சுக்கிட்டு இருக்கு. தண்ணிக்கு மேலே தான் படுத்திருப்பார். அப்போ அவர்கிட்ட போய் சொல்கிறாங்க, நீங்கள் வந்து இதை காப்பாற்றி கொடுக்கணும், இந்த கடல் தண்ணியை எப்படியாவது வற்ற வைக்கணும் அப்படின்னோடனே அவர் சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடல் தண்ணியை பூரா கையில் அப்படி கையை நீட்டுதாரு. கைக்கு அந்த கடல் வருது, அதை அப்படியே குடிச்சிடுதாரு. குடித்த உடனே கடலில் உள்ள நீர் பூரா வற்றி அந்த அசுரன் தெரியலாம். உடனே தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் சண்டை ஏற்பட்டு அந்த அசுரனை கொன்றுதாங்க. அதற்கு பிறகு agathiyar வந்து திரும்ப அந்த தண்ணியை பூராவையும் அந்த கடலில் விட்டுருந்தார், கடல் தண்ணியை. இப்படி தான் அவருடைய தோற்றம் அமைஞ்சுது. இதனால தான் அவர் வந்து இது பண்ணார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு இது என்னென்னா, சிவபெருமானுக்கும் பார்வதிக்கும் கல்யாணம் நடந்தது. கல்யாணம் வந்து நமக்கு இமயமலையில் நடக்கு. இமயமலையில் கைலாசத்தில் வச்சு நடக்கு. இங்கேருந்து தேவர்கள் அவ்வளோ பேரும் போயிட்டாங்க, முனிவர்கள் போயிட்டாங்க, மனிதர்கள் போயிட்டாங்க, எல்லாருமே போயிட்டாங்க. அங்கே போன உடனே பார்த்தா அவ்வளவு இதுவும் வெயிட்டு தாங்காமல் வடக்கு பகுதி வந்து தாழ்ந்துட்டு, இங்கே தெற்கு பகுதி ஒசந்துட்டு.
உடனே அவர் என்ன செய்ய அப்படின்ட்டு சிவபெருமான் வந்து அகத்தியரை கூப்பிட்டு, நீ போய் அங்கே தெற்கே இரு, அந்த பூமியை சமப்படுத்து அப்படின்னு அவர் சொல்கிறார். உடனே agathiyar சரி அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் உங்கள் கல்யாண கோலத்தை நான் பார்க்க முடியாதே அப்படின்னு உடனே, நீ எப்போ நினச்சாலும் நான் உனக்கு கல்யாண கோலத்தில் காட்சி கொடுப்பேன் அப்படின்னு அவர் சொல்லிடுறாரு. இன்னும் சரி அப்படின்ட்டு இவர் தெற்கு நோக்கி வாரார். வரும்போது அந்த இதை கடந்து வரும்போது விந்திய மலை அப்படிங்கிற மலை வந்து உயரமாக நிற்கி அவர் அகத்தியரை பார்த்த உடனே பணிஞ்சு வணங்குது. உடனே agathiyar சொல்கிறாரு, நான் தெற்க போயிட்டு திரும்ப வர்ற வரைக்கும் நீ பணிந்தே இரு அப்படின்றாரு. அதனால அந்த விந்திய மலை வந்து உயரம் குறைஞ்சிருது. அது இன்னைய வரைக்கும் அப்படி தான் இருக்குது. ஏன்னா agathiyar திரும்ப வடக்க போகவே இல்லை அப்படின்னு ஒரு கதை இருக்குது. இங்கே வந்து பொதிகை மலை சாரலில் அவர் இருக்கார். இவர் வந்து ஒரு பன்முக வித்தகர், நிறைய விஷயங்கள் தெரியும். தவம் மட்டும் இல்லாமல் வைத்திய சாஸ்திரம், ஜோதிடம், எல்லா கலைகளையும் கரைச்சி குடிச்சவர். எல்லா இதுலேயும் அவருடைய முத்திரை தனியே இருக்குது. தமிழுக்கு தமிழ் தான் agathiyar அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ் மொழியை வளரு அப்படிம்பாங்க. இவர் ரொம்ப காலத்துக்கு முன்னாடி இருந்தார் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஆதாரம் வந்து என்னென்னா, அவரை பற்றிய புத்தகத்தில் தமிழ்னு குறிப்பிடாமல் தமிழி அப்படின்னு குறிப்பிட்டிருப்பாங்க. இந்த தமிழின்னு குறிப்பிட்டதை வந்து நம்ம ஏற்கனவே இன்னொரு இதுலேயும் பார்த்துருக்கோம். அதாவது ஒரு செப்பேடுகள் ஒரு இதில் ஆராய்ச்சி பண்ணும்போது அதில் வந்து தமிழி தமிழின்னு வருது. அப்படின்னா தமிழை தான் அந்த காலத்தில் தமிழின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது அந்த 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 பீரியட்ஸுக்கு முற்பட்டவராகவே இவர் இருப்பார், பீரியடுக்கு முன்னாலேயே அப்படின்னு அவர் சொல்கிறாங்க. அப்போ இவர் வந்து சிவபெருமான் சொல்கிறாரு, நீ அங்கே போய் தமிழை வளரு அப்படிங்கிறாரு. இவர் இங்கே வந்து முருகப்பெருமான் அருளால் வந்து தமிழில் வந்து என்னெல்லாம் செய்ய முடியும்னு ஏகப்பட்ட நூல்கள் எழுதியிருக்காரு. அகத்தியம் அப்படிங்கிறது ஒரு இலக்கண நூல், அது தொல்காப்பியத்துக்கு முற்பட்டது. இவரும் தொல்காப்பியருக்கு முற்பட்டவர் தான். இப்படியாக இது பண்ணார். மருத்துவ சாஸ்திரத்தில் மிகுந்த வல்லவர். அந்த ஒரு மூலிகை எதுக்கு ஆகும், என்னத்துக்கு உபயோகப்படும், அதை வந்து நம்ம எப்படி பறிக்கணும். அதாவது மூலிகையை சடார்னு பறிச்சிட முடியாது. மூலிகையை பறிக்கிறதுக்கு சில முறைகள் இருக்குது, சில மந்திரங்கள் இருக்குது. அதெல்லாம் சொல்லி முறைப்படி அந்த மூலிகையை பயன்படுத்தினா தான், பறித்து பயன்படுத்தினா தான் அது பயன்படும். முறை இல்லாமல் பறித்தா அது பயன்படாது அப்படிங்கிறதையும் அவர் கண்டுபிடிச்சி அதை பற்றி ஏகப்பட்ட நூல் எழுதியிருக்கார். எல்லாத்தையுமே தெளிவாக குறிப்பிட்டு வச்சுருக்கார். உடம்புல வந்து நம்முடைய மனுஷனோட உடம்புல எத்தனை நரம்புகள் இருக்குது, இந்த நரம்புல மெயினான நரம்பு முடிச்சுகள் எங்கெங்கே இருக்குது என்னங்கிறத பற்றி, நரம்பை பற்றி நமக்கு அவ்வளவு எழுதியிருக்காரு. மனித உடம்புல உள்ள நரம்புகளை பற்றி.
அது மட்டும் இல்லாமல் உடலில் உள்ள நோய் இல்லாமல் மனசில் வர நோய், மனநோய் வந்து 18 வகைப்படும் அப்படின்னு சொல்லி அதை பிரித்து பிரித்து எழுதி அதுக்கு என்ன செய்யணும், எப்படி வைத்தியம் பார்க்கணும் அப்படிங்கிறத பற்றியும் அவர் விரிவாக எழுதி வச்சுருக்கார். இவர் தான் முதல் முதல்ல நம்ம வந்து ஏற்கனவே நம்ம இதை பற்றி பேசியிருக்கோம். முதல்ல வந்து ஒரு அறுவை சிகிச்சை சர்ஜரி பண்ணது agathiyar தான். தேரையரை வச்சு அவர் வந்து ஒரு இது பண்ணார். மருத்துவ சாஸ்திரத்தில் மிகுந்த வல்லவர். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஜோசியம், ஜாதகம், ஜோதிடம் இதுலேயும் அவர் வந்து மிகவும் சிறந்தவர். இன்றைக்கும் அகத்திய நாடி அப்படின்னு சொல்லி ஒரு நாடி ஜோசியம் இருக்குது. agathiyar படம் போட்டு தான் நிறைய ஜோதிட நிலையங்கள் இருக்குது. இந்த சுவடி ஜோசியம் பார்க்குறதெல்லாம் agathiyar இதுன்னு தான் சொல்லுவாங்க. அப்படி தான் அவர் இருக்கார். அதில் அவர் கரை கண்டிருந்தார். அதே மாதிரி எல்லா இதுலேயும் தமிழாகட்டும், மருத்துவமாகட்டும், ஜோசியமாகட்டும் எல்லாத்துலேயுமே அவர் சிறந்து விளங்கினார். இப்போ இவரோட காலத்தில் வந்து எப்படின்னா, இவர் வந்து திரும்ப வந்து கொஞ்சம் தள்ளி போய் ஒரு இடத்துல இருப்போம், தண்டகாரண்யம்ங்கிற இடத்துக்கு போகிறார். அதாவது ராமாயண காலத்தில் இவர் ராமாயண காலத்துலேயும் இவர் பேசப்படுதார், மகாபாரத காலத்துலேயும் இவர் பேசப்படுதார் agathiyar. அந்த நூல்களில் வருது, இதிகாசத்தில் இவரோட பெயர் வருது. தண்டகாரண்யத்தை மனுஷர் வாழ்கிற அளவுக்கு சரி பண்ணது, ஒழுங்குபடுத்தினது இவர் தான். அங்கே உள்ள அரக்கர்களெல்லாம் அழித்து அவர் தான் இதை பண்ணார் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே அவர் இருக்கும்போது நடந்து போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு மரத்து மேலே நிறைய பேர் தலைகளாக தொங்கிக்கிட்டு இருக்காங்க. உடனே இவரை பார்த்துட்டு அகத்தியா வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. உடனே இவர் அகத்தியருக்கு ஆச்சரியமாக இருக்குது, என்ன எப்படி தெரிஞ்சுது, என்னைய தமிழ்நாட்டில் தான் அகத்தியர்னு கூப்பிடுவாங்க அப்படின்னோடனே, நாங்கள் வந்து உன்னோட முன்னோர்கள், நாங்கள் வந்து கல்யாணம் பண்ணாமல் நம்ம வந்து இருந்ததுனால நமக்கு வாரிசு இல்லாமல் தர்ப்பணம் பண்ண முடியாமல் நாங்கள் வந்து முக்தி அடைய முடியாமல் இதில் தொங்கிக்கிட்டு இருக்கோம். நீ இப்போ வந்து இந்த துறவரத்துக்குள்ளே வார, அப்போ நமக்கு வந்து எந்த வகையில் நாங்கள் கரையேற முடியும் அப்படின்னு கேட்காங்க. உடனே agathiyar சொல்கிறாரு, நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்க அப்படின்னு. நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒரு ஆண் மகனை பெறு, மகனை பெற்று அவன் மூலமாக எங்களுக்கு வந்து இந்த கர்மாக்களை செஞ்சேன்னா நாங்கள் விடுதலை அடைஞ்சிருவோம் அப்படின்னோடனே இவர் சரி அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப போவார். விதர்ப்ப நாட்டுக்கு போவார். விதர்ப்ப நாட்டில் ஒரு ஓமம் வளர்த்து ராஜா பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்போது அந்த ஓமத்திலேருந்து ஒரு பெண் வெளியே வரா. வெளியே வந்தவுடனே agathiyar பார்த்துட்டு இவளை கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு கேட்காரு அவர்கிட்ட. உடனே அவர் சொல்கிறா, நான் வந்து விதர்ப்ப நாட்டில் அவருடைய ஓமத்துலேருந்து வந்திருக்கேன், அப்போ விதர்ப்ப நாட்டு அரசர் தான் என்னுடைய அப்பா, நீங்கள் அவர்கிட்ட கேட்டு அவர் சம்மதம் கொடுத்தா என்னை கல்யாணம் பண்ணிக்கோங்க.
உடனே அரசரும் சரின்னு சொல்லும்போது இந்த பெண் சொல்லுதா, என்னை நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களை மாதிரி நான் துறவரமெல்லாம் இருக்க முடியாது, எனக்கு என்னுடைய வசதிக்கு ஏற்ப நீங்கள் எல்லாம் செஞ்சு கொடுக்கணும், இவ்வளவு பொண்ணு பொருள் வீடு எல்லாமே தேவை அப்படின்னு அவ சொல்கிறா அந்த பொண்ணு. உடனே சரின்னு சொல்லிவிட்டு இவர் போய் நிறைய பேர் அரசர்கள்ட்ட, அந்த காலத்தில் துறவ முனிவர்கள் வந்து அரசர்கள்ட்ட கேட்பாங்க, அவங்க கொடுப்பாங்க. அவங்கள்ட்ட கேட்டு தேவையான பொண்ணை கொண்டு வந்து கொடுத்துட்டு அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறார். அவ பேர் லோபாமுத்திரை. அவர் தான் அகத்தியரோட மனைவி. கல்யாணம் பண்ணி ஒரு மகன் பிறந்த உடனே இந்த கர்மாக்களை செஞ்சு அவர் முன்னோர்களுக்கு விடுதலை கொடுத்துருந்தார். கொடுத்த அப்புறம் வந்து இவர்கிட்ட சொல்லுதாரு, இவ்வளோ காலம் நீ சொன்னபடி நான் ஆடினேன், இனிமேல் வந்து நான் சொல்கிறபடி தான் நீ நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை வந்து ஒரு நதியாக மாற்றி தண்ணியாக மாற்றி அதை வந்து தன்னுடைய கமண்டலத்துக்குள்ளே அடக்கி வச்சிருந்தார். அடக்கி வச்சுட்டு இவர் வெளியே கிளம்பிட்டார், காட்டுக்கு கிளம்பிடுறார். இப்போ போயிட்டு இருக்கும்போது இவர் வந்து ஒரு காக்கா வந்து இவரோட கமண்டலத்தின் மேலே உட்காந்து தட்டி விட்டுருது. தட்டி விட்டோன்னே அந்த அதில் உள்ளே இருந்த தண்ணி வந்து விரிஞ்சு ஓடுது. ஓடின உடனே அதை வந்து பார்த்து அதைத்தான் காவிரி அப்படிங்காங்க. காக்கா தட்டி விட்டு அதை விரிஞ்சு ஓடினதுனால அதை காவிரி அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் மீதி இருக்க தண்ணியை நிமித்தி பத்திரமா வச்சுக்கிடுறாரு. அதுக்கப்புறம் பொதிகை மலைக்கு வந்த அப்புறம் அங்கே கொஞ்சம் அந்த மீதி தண்ணியை விடுறாரு. அதுதான் பாண தீர்த்தம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி வந்து அங்கே நம்ம பாபநாசம் பக்கத்தில் இருக்குது. அதுக்கப்புறம் அதில் வந்து இன்னும் வந்து அவர் கொஞ்சம் சொல்லி போன உடனே அந்த அகத்தியரின் மனைவி சொல்லுதா, நான் அடுத்தால உள்ள நீர்வீழ்ச்சியை என்னுடைய கணவர் பேரில் இருக்கணும் அப்படின்னு, அதை அகத்திய தீர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படியாக அந்த ஆறுகள் வந்த கதையை சொல்கிறாங்க. அகத்தியர் இவ்வளவு நீர் வசதி நமக்கு செஞ்சு கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் இன்னொரு இது என்னென்னா, அரக்கர்கள் ஆட்சி அதிகமாக நடந்துக்கிட்டு இருந்தது. அப்போ அரக்கர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த முனிவர்களை கொல்றதே அவங்களுக்கு வேலை. அப்போ அதுக்காக வாதாபி வில்வலன் அப்படின்னு ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு இவர்கிட்ட போய் ஒரு வரம் வாங்கியிருந்தாங்க பிரம்மாட்ட. வாங்கிட்டு இவங்க என்ன செய்தாங்க, ஒரு சிவபக்தர்கள் போல் ஒரு வேஷம் போட்டுக்கிட்டு காட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டாங்க. அந்த வழியாக வார முனிவர்களை விருந்து கூப்பிடுவாங்க, சாப்பிட வாங்க அப்படின்னு. யாரும் சாப்பிட கூப்பிட்டா இவங்க சாப்பிடாம போக மாட்டாங்க, போகணும். அதனால் அவங்க கண்டிப்பாக போவாங்க. போன உடனே இவர் என்ன செய்வார், இந்த வாதாபிங்கிற வில்வலன்கிறவன் என்ன பண்ணுவான்னா, வாதாபி வந்து தம்பி, அவரை வந்து ஒரு ஆடாக மாற்றி அவரை கொன்று அந்த ஆட்டு மாமிசத்தை சமையல் பண்ணி முனிவர்களுக்கு சாப்பாடு போட்டுருவான். முனிவர்களும் திருப்தியாக சாப்பிட்டுட்டு அப்படியே உட்காந்துருக்கும்போது வாதாபி வெளியே வா அப்படிம்போம். உடனே இதோ வந்தேன் அப்படின்ட்டு அவர் உள்ளேருந்து வந்துடுவான். எப்படி வருவான்? முனிவரோட வயிற்றை கிழிச்சிக்கிட்டு வருவான். அப்போ அந்த முனிவர் செத்து போயிடுவார். இப்படியா நிறைய முனிவர்களை வேட்டையாடிக்கிட்டு இருக்கான். இந்த தகவல் அகத்தியருக்கு தெரிஞ்ச உடனே அகத்தியர் சரின்ட்டு அங்கே போவார். அகத்தியரை பார்த்த உடனே இவர் சாப்பிட கூப்பிடுவார். இவர் வாரேன் அப்படின்ட்டு போயிடுவார். உடனே இவரும் ஆட்டுக்கறியை செஞ்சு சமையல் பண்ணி போட்டுட்டு இவர் சாப்பிட்ட உடனே கொஞ்ச நேரம் கழித்து வாதாபி வெளியே வா அப்படிம்பார். வாதாபி செமிச்சிரு, வெளியே வரக்கூடாது, ஜீரணமாயிரு அப்படிம்பார் அகத்தியர். சொல்லிட்டு வயிற்றை ஒரு தடவு தடவுவார். உடனே வில்வலன் முழிப்பான். இப்போ வந்து உன் தம்பி வந்து என் வயிற்றுக்குள்ளே ஜீரணம் ஆயிட்டார், இனிமேல் வெளியெல்லாம் வரமாட்டான், நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி வில்வலனையும் சண்டையிட்டு கொன்றுவார். இப்படி இந்த அரக்கர்களுக்கு வந்து மற்றவர்களுக்கு நல்லவர்களுக்கு எதிராக என்னென்ன எந்தெந்த அரக்கர்கள் நடந்துக்கிட்டு இருந்தாங்களோ அவ்வளவு பேரையும் அழிக்கிறது ஒரு இதாக இருக்குது. இவர் வந்து முதன்மை சித்தர் அப்படின்னு இவரை சொல்லுவாங்க. இவர் தான் முதல் சித்தர். இவரோட வழியில் தான் சித்தர்கள் வழி, அதுக்கு ஆரம்பம் அகத்தியர் அப்படிம்பாங்க. இவர் வந்து சதுரகிரி மலைக்கு போயிருக்கும்போது அங்கே சுந்தரானந்தர், கொங்கணர், கோரக்கர் இப்படி நிறைய பேர் அங்கே இருந்தாங்க. உடனே எல்லாரையும் பார்த்து பேசிகிட்டு இருந்துட்டு அங்கே ஒரு சிவலிங்கம் இருந்தது கோயிலில். அதை சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி இவர் கும்பிடுறாரு. கும்பிடும்போது இவர் சொல்கிறாரு, எனக்கு இந்த கல்யாண காட்சியை பார்த்தா நல்லா இருக்குமே அப்படின்னு அகத்தியர் நினைக்காரு. நினச்ச உடனே சிவபெருமானும் பார்வதியும் அந்த இடத்துல தோன்றி அந்த கல்யாண காட்சியை காட்டுதாங்க. தேவர்கள் புடை சூழ இவர் வந்து சிவபெருமான் வந்து பார்வதி கழுத்தில் தாலி கட்டுற மாதிரி இதை மற்ற சித்தர்களும் சேர்ந்து பார்க்காங்க. அவ்வளோ மகிழ்ச்சியான பொழுதாக அது கழிஞ்சது. இந்த மாதிரியான இதெல்லாம் அவர் நிறைய செஞ்சார். இறைவனோட வழிபட்டு இறைவனை வந்து ரொம்ப நேசித்தார். அப்புறமா அவர் அப்படியே போய் ஒவ்வொரு இதாக செஞ்சுட்டு வரும்போது திருவனந்தபுரத்தில் அவர் சமாதி அடைஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் சொல்கிறாங்க கும்பகோணத்தில் சமாதி அடைஞ்சிட்டாருன்னு சொல்கிறாங்க. அது இன்னைய வரைக்கும் அது தெளிவாக தெரியலை. அதே மாதிரி அவர் வாழ்ந்த காலமும் தெரியலை. ரொம்ப முற்பட்ட காலம்ங்கிறது மட்டும் தெரியுது அந்த வார்த்தைகள்ல இருந்து. மார்கழி மாதம் ஆயில்ய நட்சத்திரத்தில் அவர் பிறந்திருக்காரு. அவர் பிறந்த நட்சத்திரத்தில் அந்த நட்சத்திர தினத்தை அந்த தேதியை வந்து வச்சு இப்போ இன்றைக்கி இன்றைய மத்திய அரசு வந்து சித்தா தினம் அப்படின்னு சொல்லி அகத்தியர் பிறந்த தினத்தை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க.
நம்ம வந்து என்றைக்குமே ஒரு மருத்துவ சாஸ்திரமாகட்டும் ஜோசியமாகட்டும் எல்லா இதுலேயும் நம்ம agathiyar பேரை அடிக்கடி கேள்விப்படுறோம். ஒரு குறுமுனி அப்படிங்கிறதும் நமக்கு தெரியும். அந்த இப்படிப்பட்ட சித்தர்கள் அப்போ அவர் சொல்கிறாரு ஒரு தடவை, நான் வந்து போயிடுவேன் இறைவா, என்னுடைய காலம் முடியும், அதுக்கு பிறகு இந்த உலகம் என்ன ஆகும் அப்படின்னு கேட்கும்போது சிவன் வந்து அவருக்கு ஒரு அருள் கொடுத்தாரு. அந்த அருள் மூலமாக அவர் நினைக்கும்போது இன்னைய வரைக்கும் எந்தெந்த சித்தர்கள் வந்தாங்க, வாழ்வாங்க, வருவாங்க அப்படிங்கிறத பொறுத்து வள்ளலார் வரைக்கும் அவர் வந்து பார்த்தாரு. அவருடைய மனக்கண்ணில் தெரிஞ்சுது. உடனே அவர் மிகவும் மகிழ்ச்சி அடைஞ்சு, சரி மக்களுக்கு வந்து துன்பம் இல்லை, எந்த கலிகாலத்துலேயும் எந்த மகானாவது தோன்றி மக்களுக்கு வந்து வழிகாட்டுவார் அப்படிங்கிற நம்பிக்கையோடு அவர் வந்து சமாதி அடைஞ்சார்னு சொல்லுவாங்க. அத்தகைய சித்தரை நினச்சி நம்ம இன்றைக்கி இந்த நாளில் நினச்சி நம்ம அவருடைய புகழை போற்றுவோம், வணங்குவோம் என்று கூறி இன்றைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.